Paul TV என்ன கருணாகரன்ற தேவடியா பையன் விருந்தாளிக்கு பிறந்தவன், அப்பன் பேர் தெரியாதவன் எப்படி ஏமாத்துறான். இது ப்ளே லிஸ்ட்டுங்க. இது இந்த ப்ளே லிஸ்ட்டு. இன்றைக்கி டேட் என்ன? 7/4/2025. என்ன ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி. இது இவன் எத்தனை வீடியோவை இந்த ப்ளேலிஸ்ட்லேருந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கிறான்னு இப்போ பார்க்கலாமா? விருந்தாளிக்கு பிறந்தவன் எப்படி ஹைட் பண்ணியிருக்கிறான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ப்ளேலிஸ்ட்டா இதில் கிடையாது. ரெண்டாவது ப்ளேலிஸ்ட்டு ஒரு வீடியோவா மேலே இதில் கிடையாது. சபைகளை குறித்து இதில் கிடையாது. என்ன சாட்சிகள், எது சாட்சிகளில் எத்தனை வீடியோ ஹைட் பண்ணியிருக்கிறான்? 21 வீடியோ. நான் இப்போ இதை வந்து ஒரு எக்ஸல் ஷீட்டில் போட்டுக்கிறேன். 91 வீடியோவில் 21 வீடியோவை ஹைட் பண்ணியிருக்கிறான். டோட்டல் எவ்வளோ? டோட்டலு 91, ஹைட் பண்ணது 21. ஓகேவா? எக்ஸல் ஷீட்டில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். திருப்பி இங்கே வரேன், அடுத்த வீடியோவுக்கு வரேன். எதில்? சாட்சிகள். சாட்சிகள் இதை எடுத்து போடுறோம், அப்போ தானே உங்களுக்கு தெரியும். சாட்சிகள் அடடா எடுத்துக்க மாட்டேன். சாட்சிகள். சாட்சிகள் எத்தனை? 91ல் 21 வீடியோ ஹைட் பண்ணியிருக்கிறானா? எதுக்கு ஹைட் பண்ணா? சாக்காடை வாயன் எதுக்கு ஹைட் பண்ணா சொல்லுங்கள், நீங்களே செக் பண்ணி சொல்லுங்கள். எதுக்கு இதில் ஹைட் பண்ணா சாட்சிகள்? நெக்ஸ்ட்டு போகலாம். 21 வீடியோ அன்அவைலபிளா? ஊதியம் செய்வதை பற்றி 231 வியூஸ் இருக்கா இதில்? இதில் எத்தனை வீடியோ ஹைட் பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். ஊழியம் செய்வதை பற்றியில் 2 வீடியோ. இது ஊழியம் செய்வதை பற்றிய, இதை காப்பி பண்ணிக்கிறேன். செய்வதை பற்றியில் எவ்வளோ டோட்டலு? 231 வீடியோவில் 2 வீடியோ, 231ல் 2 வீடியோ ஹிடன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு போகலாம்.
ஞானஸ்தானம் இதில் பண்ணலை. இதில் தான் பண்ணலைன்னா இதில் ஒரு வீடியோ டெலீட் பண்ணிட்டான். அதுதான் ஏஞ்சல். இது சமயநல்லூர் ஏஞ்சல். என்ன ஹெச்ச பையன், உன் மேலேயும் அங்கே 1008 கேஸ் இருக்குது போலீஸ் ஸ்டேஷனில், மதுரையில், சமயநல்லூரில். சொந்த தம்பி ஏமாத்துந்து, கம்பெனியை பிடுங்கிறது, பாடல்களாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்களா, 11 அன்அவைலபிள் வீடியோ ஆர் ரிட்டன். எவ்வளோ? 666 வீடியோவில், 66 வீடியோவில் 11 வீடியோ ஹிடன். எதை பற்றி? எங்கள் எச்சரிப்பாம, எதிர்கருத்தாம. இதில் இதுக்கு முன்னாடி 231, இது 200, இதுக்கு முன்னாடி இது வந்து 231 இருக்காது, அது வியூஸாக இருக்கும். இருங்க வரேன். இது அது வந்து வியூஸு 42 வீடியோவில் 2 வீடியோ ஆட் பண்ணியிருக்கிறான். மாற்றிக்கலாம். 42ல் 2 வீடியோ, 42ல். ஓகேவா? இது பார்த்தாச்சு. இதில் எத்தனை வீடியோ ஹைட் பண்ணியிருக்கான்? டோட்டல் 66ல் 4 வீடியோ ஹைட் பண்ணியிருக்கான். இதில் ஃபாஸ்டர்களை பற்றிய எவ்வளோ? 66ல் 4, 66ல் 4 வீடியோ ஹிட்டனு. என்ன இது? ஃபாஸ்டர்களை பற்றிய. அது என்ன ஃபாஸ்ட்டுனா மோகன் சி அண்ணனை பற்றி. ஓகேவா? அப்புறம் இதில் ஹைட் பண்ணல. ஹைட் பண்ணலன்னா ஒன்றும் இல்லை, 3 வீடியோ தான். இதில் நீதி தர்மமாமே, இதில் எவ்வளோ? 87 வீடியோ இருக்குது. அதில் எத்தனை வீடியோ? 2 வீடியோ ஹைட் பண்ணிட்டான். எதுக்குன்னா அவனுக்கு பாதகமாக இருக்கும் அந்த வீடியோ, அதை ஹைட் பண்ணிவிடுவான். எவ்வளோ? 87 வீடியோ. 87ல் எத்தனை வீடியோ? 2 வீடியோ ஹைட் பண்ணியிருக்கிறான். நெக்ஸ்ட்டு இது ஹைட் பண்ணது மட்டும்தாங்க, டெலிட் பண்ணதில்லை. 240 வீடியோ. இதில் ஏதாவது ஹைட் பண்ணியிருக்கிறான்னா ஆவிக்குழி ஆழமான சத்தியமாமே. இங்கே எது தசம்பாகம் காணிக்க. இதில் எத்தனை வீடியோ? ஒரு வீடியோ ஹைட் பண்ணியிருக்கிறான். எதுக்கு ஹைட் பண்ணியிருக்கிறான்?
எத்தனை 6 வீடியோவில் ஒரு வீடியோ ஹைட் பண்ணியிருக்கிறான். எதுக்கு ஹைட் பண்ணான்னு கேட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ தான். 7 வீடியோவில் பணம் திரும்புதல் பற்றியா? இது வந்து ஹைடு மட்டும்தாங்க. அதுதான் இப்போ கேமரா முன்னாடி கொடுப்பது, கேமரா பின்னாடி ஏழைகளிடம் பிடுங்குவது பால் டிவி கருணாகரன் போட்டிருக்கோம்ல, இது என்னோடய சேனலில். இப்போ இத்தனை இது வந்து இத்தனை இது டோட்டல் வீடியோ எத்தனை வீடியோ ஹைட் பண்ணியிருக்கிறான் ஹிடன் வீடியோஸில். அப்படியே டோட்டலாக கால்குலேட் பண்ணலாம். எவ்வளோ காட்டுது? 41 வீடியோ. இது 41 வீடியோ வந்து ஹைட் பண்ணியிருக்கிறான். டோட்டல் எத்தனை வீடியோ? டோட்டல் எத்தனை வீடியோ சம் காட்டுதுங்க? 358 வீடியோவில் 358 டோட்டல் வீடியோவில். ஏன்னா டோட்டல் வீடியோவில் 358 வீடியோவில் 41 வீடியோ எதுக்கு இவன் மறைச்சான்? ஏன்னா அவன் பொண்டுகன். இப்படி மறைச்சாதான் அவன் பீ தின்ன முடியும். ஏழைகளை காட்டி இந்த உன்னை போல் பிறரை நேசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எது மாற்றுத்திறனாளியை, ஏன்னா இவங்களாம் அங்கே இருந்தால் மாற்றுத்திறனாளிங்க, இவங்களுக்காக தான் நாங்கள் பணம் கொடுத்தோம். எது இவங்களுக்காக தான் அங்கே பணம் கொடுத்தோம். ஆனால் என்ன பண்ணான்? அவங்கள செருப்பால் அடித்தான், நெஞ்சிலே தூக்கி மெரிச்சான். இந்த ஆடுங்க வலி தாங்க முடியாமல் எங்ககிட்ட வந்துச்சு. அதனால தான் அவனால் பொறுக்க முடியல. இத்தனை வீடியோவை இப்போ ஹைட் பண்ணியிருக்கால, 41 வீடியோவில் 358 வீடியோவில் இந்த ஒரே ஒரு ரீசன்னால தான். ரைட்டுங்களா? அதனால் இவன் கேமரா முன்னாடி கொடுப்பது போல் நடிப்பான், கேமரா முன்னால் போய் ஏழைகள் மேலே எட்டி மிதிப்பான். இதுதான் அவன் காலங்காலமாக ஏதோ பால் டிவி உசிலம்பட்டி தேவடியா பையன் கருணாகரன் பண்ணின்னு இருக்கிறான். இதை பார்த்து திருந்துறவங்க திருந்திக்கோங்க. ஏமாறாமல் இருக்கணுன்னா ஏமாறாமல் இருங்க, ஏமாந்து தான் போகணுன்னா ஏமாந்து போங்க.